இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் மிதுன ராசி அன்பர்களுக்கான ஜூலை மாதம் 2024 வருடத்திற்கான ராசி பலனை பார்க்க போகிறோம். மிதுன ராசி அன்பர்களுக்கு ராகு பகவான் இந்த மாதம் முழுவதும் 10வது வீட்டில் இருக்கார். அதுக்கு பின்னாடி உங்கள் வேலையில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் உங்கள் செயலை விட உங்கள் எதிர்வினை அதிகமாக இருக்குது. நீங்கள் அதிகம் அவசரம் காட்டுவீங்க. இந்த அவசரம் தவறுகளுக்கு வழிவகுக்கும். எந்த ஒரு வேலையிலும் குறுக்கு வழிகளை எடுப்பதை தவிர்த்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் உங்களுடன் இருக்கும் நல்ல விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மற்றவர்களை கடினமாக கருதும் வேலையை நீங்கள் சீக்கிரமாக எளிதாக முடிச்சிருவீங்க. இந்த துறையில் உங்கள் ஆர்வத்தை வெளிப்படுத்தும் போது நீங்கள் கண்டிப்பாக வெற்றியை நிலைநாட்டுவீங்க. 7வது வீட்டின் அதிபதி குரு 12வது வீட்டில் இருக்கிறாரு. பிற மாநிலங்களில் இருந்து வியாபாரம் கிடைக்க உதவும். வியாபாரத்தில் முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும். பணக்காரர்களின் ஆதரவை பெறுவீங்க. அதனால் வியாபாரம் முன்னேறும். 5ஆம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் முதல் வீட்டில் சூரிய கிரகத்துடன் சேர்ந்து இருக்கு. மாணவர்களின் கல்வியில் சிறப்பாக செயல்பட தூண்டும். செவ்வாய் கிரகம் 11ஆம் வீட்டில் அமர்ந்து 5ஆம் வீட்டு பார்வையை செலுத்துகிறாரு. அதனால் கல்வியில் போராடும் குணத்தை காட்டணும். ராகு மற்றும் கேது முறையே 10ஆம் வீட்டிலும் 4ஆம் வீட்டிலும் இந்த மாதம் முழுவதும் இருக்கிறாரு. இதனால் வீட்டின் சூழ்நிலை குழப்பமாகத்தான் இருக்கும். வீட்டில் உள்ளவங்க மொபைல் ஃபோனில் பேசுகிறதுலையோ வெளியாட்களில் பேசுகிறதுலையோ பிஸியாக இருப்பாங்க. குடும்ப உறுப்பினர்களுக்கு நேரம் குறைவாகத்தான் இருக்குது. வீட்டில் ஒற்றுமை குறையுது. உங்கள் பிறந்த ஜாதகத்தின் 5வது வீட்டில் செவ்வாய் கிரகத்தின் அம்சம் சில சிறிய சண்டைகள் வரக்கூடியதாக இருக்குது. ஆனால் சுக்கிர கிரகத்தின் ஆசீர்வாதம் உங்கள் உறவில் இருக்கிறனால உறவு தொடரும். உங்கள் உறவில் உள்ள காதலை நீங்கள் முழுமையாக அனுபவிப்பீங்க. சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து மாத தொடக்கத்தில் இருந்து உங்கள் 7வது வீட்டை பார்க்குறாரு. ஒரு புறம் உங்கள் திருமண உறவில் அன்பு அதிகரிக்கும், மறுபுறம் பரஸ்பர ஈகோக்கள் மோதல்கள் நிகழும். அதனால் நீங்கள் நேர்மறை மற்றும் தயார் நிலையை காட்டணும். மேலும் உங்கள் உறவை கையாளணும். செவ்வாய் பகவான் 11வது வீட்டில் இருப்பதனால உங்கள் வருமானத்தை அதிகரிக்க இது உங்களுக்கு முழுமையாக உதவும். இது உங்கள் தைரியத்தை மேம்படுத்தும். பணப்பற்றாக்குறையால் நிறுத்தப்பட்ட புதிய பணிகளில் முயற்சி எடுப்பீங்க. அதை நிறைவேற்றும் தைரியத்தை பெறுவீங்க. மேலும் நிதி நிலைமையை உங்களுக்கு இந்த வாரத்தில் மொதல் வாரத்தில் அதிகரிக்கும். உங்கள் ராசிக்கு அதிபதியான புதன் மாத தொடக்கத்திலேயே ரெண்டாம் வீட்டில் பயிற்சியாகிறனால நிதிநிலை மற்றும் உடல் ஆரோக்கியம் மேம்படும். மூன்றாம் வீட்டின் அதிபதியான சூரிய கிரகத்தை பார்த்தீங்கன்னா மொதல் வீட்டில் அமர்ந்து உங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை அதிக நேரம் கொடுத்து நோய் எதிர்ப்பு சக்தியையும் தர்றாரு. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஹரி விஷ்ணுவை வழிபடணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மிதுனராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஜூலை மாதத்தில் சுய வளர்ச்சி, புதிய வளர்ச்சி நடவடிக்கைகள், குறுகிய பயணங்கள், பொழுதுபோக்கு நடவடிக்கைகள், பிற மாநிலங்கள் மற்றும் நாடுகளுக்கு நீண்ட பயணங்கள் மற்றும் காதல் உறவுகள் பற்றிய பல கனவுகள் மற்றும் எதிர்பார்ப்புகளை ஜூலை வழங்குது. இருந்தாலும் யதார்த்தமாக இருப்பதை விட கற்பனை உலகில் இருப்பதன் மூலம் உங்கள் விருப்பங்கள் நிறைவேறுவதற்கான எண்ணங்கள் இருக்கும். உங்கள் குழந்தைகள் மீதான அக்கறை கூடும். அவர்கள் மீது நீங்கள் அன்பையும் பாசத்தையும் பொழிவீங்க. குழந்தைகள், இளைய சகோதரர்கள் மற்றும் தந்தையின் செல்வாக்கு இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களுடன் வாக்குவாதங்கள், மோதல்கள் ஏற்படும். இதனை தவிர்ப்பதன் மூலம் பிரச்சனையை வராமல் பார்த்துக்கலாம். புதிய அபிவிருத்தி நடவடிக்கைகள் மற்றும் குறுகிய பயணங்கள் செலவுகளை அதிகரிக்கலாம் மற்றும் நிதி இழப்புகளை ஏற்படுத்தும். அதனால் இந்த நடவடிக்கையின் போது நீங்கள் மிகவும் கவனமாக இருக்கணும். நீண்ட பயணங்கள் மற்றும் பொழுதுபோக்கு நடவடிக்கைகள் மகிழ்ச்சியையும் திருப்தியையும் தருது. வாடிக்கையாளர்களின் பாராட்டு உங்கள் தொழிலில் சிறப்பாக செயல்பட உந்துதலாகவும் ஆதரவாகவும் இருக்கும். உங்கள் வணிக வளர்ச்சிக்கான முதலீடுகளை செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது உங்கள் நிதி வளர்ச்சிக்கு பெருமளவு ஆதரவாகத்தான் இருக்குது. உங்கள் தொழில் வளர்ச்சிக்காக புதிய இடங்களுக்கு இடம்பெயர்வதற்கான வாய்ப்புகளும் ஏற்படும். வியாபாரம் மற்றும் வேலையில் பதவி உயர்வுகள் மூலம் லாபம் கிடைக்கும். இது மனநிறைவை தரும். சொத்துக்கள் மூலம் பணம் பெற முடியும். இது உங்கள் நிதி வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும். நண்பர்கள் மற்றும் மூத்த உடன்பிறப்புகளின் ஆதரவின் மூலம் பெரிய நிதி வளர்ச்சியை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். கல்வியில் வளர்ச்சி பெற மாணவர்களுக்கு இந்த மாதம் உறுதுணையான காலம். உயர்கல்வியில் உங்கள் பணிகளை முடிப்பதில் தாமதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இது ரொம்ப வீழ்ச்சியை ஏற்படுத்தும். அதனால் வெற்றி அடைய உங்கள் கல்வியில் கவனம் செலுத்தணும். இது காதல் உறவுகளை பிணைப்பை அதிகரிக்க உதவும் மாதம். உங்கள் துணையின் உதவி மூலம் உங்கள் இலக்குகளை அடைவீங்க. உங்கள் காதல் துணையின் ஆலோசனை உங்கள் வளர்ச்சிக்கு உதவிகரமாக இருக்கும். உங்கள் துணை உங்களிடம் விசுவாசமாக நடந்துக்கிடுவாங்க. இதனால் உங்கள் இருவருக்கும் இடையே நெருக்கம் அதிகரிக்கும். உங்களை சுற்றி இருப்பவர்கள் மூலம் நீங்கள் சில பிரச்சனைகளை சந்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையுடன் உங்களால் நேரம் செலவழிக்க இயலாமல் போயிடும். உங்கள் இளைய சகோதர சகோதரிகள் உங்களை தவறாக புரிஞ்சுக்கிடுவாங்க. மேலும் அவர்கள் மூலம் உங்கள் காதலுக்கு பிரச்சனை ஏற்படலாம்.
உங்கள் காதல் உறவுகளுக்காக உதவியை பெற நண்பர்கள் அல்லது இளைய உடன்பிறப்புகளுடன் தொடர்பு கொள்ளையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒருதலை காதலில் இருப்பவங்க தங்கள் காதலில் அங்கீகாரத்தை பெறலாம். உங்கள் துணையுடன் நீங்கள் வெளியிடங்களுக்கு பயணங்கள் மேற்கொள்வதன் வாய்ப்புகள் ஜாஸ்தி. இது அவர்களுடன் நெருக்கமாக இருக்க உதவும். திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் அடையணும்னா உங்கள் துணையின் தவறுகளை நீங்கள் மன்னிக்கணும். நிதிநிலையை பொறுத்தவரை இந்த மாதம் நீங்கள் ஸ்திரமான வளர்ச்சி காண்பீங்க. தொழில் மூலம் கிடைக்கும் லாபம் மற்றும் ஆதாயம் மூலம் நீங்கள் பொருளாதார வளர்ச்சி காண்பீங்க. தொழில் வளர்ச்சி கருதி நீங்கள் முதலீடுகளை மேற்கொள்வீங்க. அதன் மூலம் பெரிய அளவில் லாபம் மற்றும் ஆதாயம் இருக்கும். குடும்ப உறுப்பினர்களுடன் உங்கள் வளர்ச்சிக்கு ஆதரவாக இருக்க உதவி இருக்கும். உங்கள் தாயின் ஆதரவு கிடைக்கும். அதனால் சேமிப்பு மேம்படும். உங்கள் உத்தியோகத்தின் மூலம் சம்பள உயர்வு சாத்தியமாகும். இது உங்கள் நிதி வளர்ச்சியை மேம்படுத்தும். மேலும் வீடுகள், நிலங்கள் மற்றும் சொத்துக்கள் மூலம் பணத்தை பெற முடியும். இதுவும் உங்கள் நிதி வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும். இந்த மாதம் உங்கள் மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இது உங்கள் வருமானத்தை அதிகரிக்கலாம். உங்கள் சேமிப்பை மேம்படுத்தவும் உதவும். வாழ்க்கை துணையின் மூலம் செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இதனால் நிதி இழப்புகள் ஏற்படலாம். மேலும் பொழுதுபோக்கு நடவடிக்கைகள் மூலம் செலவுகள் அதிகரிக்கலாம். பணத்தை மிச்சப்படுத்த உங்கள் செலவுகளை கட்டுப்படுத்துறது நல்லது. குழந்தைகள் நலன் கருதி நீங்கள் செலவுகளை மேற்கொள்வீங்க. உங்கள் நிதிநிலை மேம்பட சந்திர பகவானுக்கு பூஜை செய்யணும். உங்கள் உத்தியோகத்தில் முன்னேற்றம் இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்கள் நீண்ட கால ஆசைகள் நிறைவேறும். நீண்ட பயணங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பயணங்கள் மூலம் ஆதாயம் பார்ப்பீங்க. சிறப்பாக பணியாற்றி பணியிடத்தில் பெயரையும் புகழையும் பெறுவீங்க. நிர்வாகத்தில் இருந்து பாராட்டுகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது மேலும் சிறப்பாக செயல்படுவதற்கும் அடுத்த நிலைக்கு செல்வதற்கும் ஊக்கமளிக்கும். இழப்புக்கள் மற்றும் சிரமங்களை தவிர்க்க பணி சார்ந்த விஷயங்களில் மேலதிகாரிகளின் ஆதரவு பெறுறது நல்லது. உங்களின் குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் உங்கள் செயல்களில் வெற்றியை அடைய உதவும். இந்த மாதம் தொழில் முதலீடுகள் மூலம் பெரிய வருமானத்தை பெற முடியும். கூட்டு தொழில் செஞ்சீங்கன்னா சிறப்பாக செயல்படுவீங்க. உங்கள் கூட்டாளிகளுடன் மதிநுட்பத்துடன் செயல்படணும். அதன் மூலம் உங்கள் வருமானத்தில் முன்னேற்றம் சாத்தியமாகும். உங்கள் நிதி வளர்ச்சிக்காக உறுதுணையாக இருக்கும். முக்கிய முடிவுகளை எடுக்கையில் நீங்கள் நலம் விரும்பிகளின் ஆதரவு பெறுறது நல்லது.
உங்கள் பணத்தை நிரூபிக்கவும் குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை நிறைவேற்றவும் நிதி வளர்ச்சியின் மூலம் திருப்தி அடையவும் வாய்ப்புகள் இருக்குது. உத்தியோக தொழிலில் மேன்மை பெற பிரகஸ்பதிக்கு பூஜை செய்யணும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இரத்தம், குடல், அந்தரங்க உறுப்புகள் மற்றும் மூலவியாதி தொடர்பான உடல்நல பிரச்சனைகளில் இருந்து மீள்வதற்கு இந்த மாதம் துணை புரியும் காலம். முழுமையாக மீட்புக்காக இந்த பகுதிகளில் சிக்கல்களை எதிர்கொண்டால் நீங்கள் சிகிச்சைக்கு போகணும். இருந்தாலும் கண்கள் மற்றும் சிறுநீரகங்களில் பிரச்சனை ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பராமரிக்க மருத்துவரின் ஆலோசனை அறிவுறுத்தப்படுறீங்க. மேலும் எந்த சிரமமும் இல்லாமல் உங்கள் ஆரோக்கியத்தை பராமரிக்க இந்த காலம் சாதகமானது. ஆன்மீக பணிகளில் ஈடுபட்டீங்கன்னா மன அமைதியும் மகிழ்ச்சியும் உண்டாகும். உங்கள் ஆரோக்கியம் மேம்பட அங்காரகனுக்கு பூஜை செய்யணும். இந்த மாதம் ஆரம்ப கல்வி மாணவர்கள் சிறப்பாக செயல்படுவீங்க. உயர்கல்வி மாணவர்கள் உங்கள் பணிகளில் முடிக்கணும். தாமதம் மற்றும் சிரமங்கள் காரணமாக வீழ்ச்சியை காணலாம். அதனால் உங்கள் அனைத்து செயல்களிலும் அர்ப்பணிப்புடன் செயல்படணும். அதன் மூலம் வெற்றியும் இருக்கும். உங்கள் சூழலில் இருந்தீங்கன்னா சுமூகமான உறவை பேணுவது கடினமாகத்தான் இருக்கும். இது சண்டைகள் ஏற்படுத்தும். அதனால் பொறுமையை கடைபிடிக்கணும். மற்றவர்களின் பிரச்சனைகளில் இருந்து தலையிடுவதை தவிர்த்துடுங்க. கல்வியில் சிறந்து விளங்க ஹயக்ரீவருக்கு பூஜை செய்யணும். சுப தேதிகள் 1, 7, 8, 12, 13, 14, 15, 16, 23, 24, 25, 28 மற்றும் 29. அசுப தேதிகள் 2, 3, 4, 5, 6, 17, 18, 21, 22 மற்றும் 30. இதுவரை இந்த பதிவில் மிதுன ராசி அன்பர்களுக்கான ஜூலை மாதம் 2024ஆம் ஆண்டிற்கான ராசி பலனை முழுமையாக பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தானே வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.